ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹானரபிள் பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் மற்றும் honourable governor of Tamil Nadu R N Raviji, அப்புறம் பாண்டிச்சேரி கவர்னர் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் யூனிவர்சிட்டி காலேஜுக்கு டென்த்து கான்வொகேஷனுக்காக வந்திருக்காங்க. பாருங்கள், இப்போ நம்ம மெயின் கேட் கிட்டே போயிட்டுருக்கோம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி மெயின் கேட் கிட்டே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க டென்த்து கான்வொகேஷனுக்கு வராங்கன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட் டெக்கரேஷன்லாம் இருக்குது. இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எம்பி ஹால்குள்ளே போகணும். நம்ம இந்த வருஷம் எம்பி ஹால்குள்ளே போக முடில, நம்ம சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கிட்டே இருந்து பரவாயில்ல, நம்ம அடுத்த வருஷம் உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெயின் கேட்டுக்கு ஆப்போசிட்லேயே என்னோடய ஸ்கூல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை உங்களுக்கு வழி காமிக்கிறேன் பாருங்கள். நானும் தரணியும் இங்கே சும்மா ஃப்ளெக்ஸிட்டு நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மெயின் கேட் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியோடது. இப்போ நேர ஆப்போசிட்டில் தான் என்னோடய ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபியூ மீட்டர்ஸில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. பாருங்கள், இந்த புது பிரிட்ஜ் இப்போ தான் கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட தான் ஆகுது. இதில் போனால் நேராக பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்ச்சி தாண்டினா என்னோடய ஸ்கூல். என்னோடய ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபியூ மீட்டர்ஸில் கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு கான்வொகேஷன் நடக்க போகுது எம்பி ஹால். நம்ம வந்து மெயின் ரோட்டில் நின்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் பேக் டோரை காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் டோரு எம்பி ஹாலுக்கு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரசிடெண்ட் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் தான் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஃப் கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் எம்பி ஹாலு. அதனால் ஹெலிகாப்டர் மேலே ரவுண்ட் அடித்ததெல்லாம் நாங்கள் வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கிட்டத்தட்ட thousand two hundred police force கிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரசிடெண்ட் வந்து ஒரு மூணு மணிங்கும் போது கான்வொகேஷனை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு மேலெலாம் ஹெலிகாப்டர் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹெலிகாப்டர்லாம் எங்கள் வீட்டுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கு. நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். என்னன்னா என்னோடய வீட்டிலேருந்து ஸ்கூலும் கெஸ்ட் ஹவுஸும் எவ்வளோ கிட்ட தெரியுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்தமாரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் இதெல்லாம் பெரிய வரோங்க. பாருங்க, எங்கள் வீட்டுக்கு மேலே ஹெலிகாப்டர் இன்னமும் பறந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுற பாருங்கள். என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஸ்கூலில் இருக்கும், அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலை. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.